வரலாற்று சிறப்புமிக்க நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாரதி கலைக்கழகத்துடன் வாசல் கவிதை அமைப்பு இணைந்து நடத்தும் வாசல் வசந்த பிரியன் நினைவு கவியரங்கம் உள்ளிட்ட இந்த நல்லதொரு நிகழ்விற்கு தலைமை பொறுப்பை ஏற்று சீரும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் கவிமாமணி குமரி செல்வன் அவர்களை, முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற சுராஜ் ராமசாமி மற்றும் வாசல் வசந்தா அவர்களை, இந்த வரலாற்று நிகழ்விற்கு தமிழ்தாய் வாழ்த்து நல்கி சென்றிருக்கின்ற கவிமாமணி சோ பத்மநாபன் அவர்களை, பாரதி வாழ்த்து இசைக்கவி ரவிச்சந்திரன் அவர்களை, இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்விற்கு நல்லதொரு வரவேற்புரை நல்கி நன்றி நவில நன்றி வாய் முணுமுணுக்க வரவேற்புரை நல்கி சென்றிருக்கின்ற எங்களையெல்லாம் இன்முகத்தோடு வரவேற்று அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற கவிமாமணி வாசல் எழிலன் அமைப்பாளர் அவர்களே, இந்த பாரதி கலைக்கழகத்துடன் எங்களை எல்லாம் இணைத்து பெருமைப்படுத்துவதற்கு முதன்மையாகவும் முதல் மூச்சியாகவும் முகவரியாகவும் இருந்த எங்களின் அன்பிற்கினிய நண்பர் சஞ்சீவ் மாரிமுத்து வரவில்லை என்றாலும் அவரை பாராட்டுகின்றோம். எமக்கு முன்பாக பேசி சென்றிருக்கின்ற இந்த நூலை குறித்து நான் பேசுவதற்கு எந்த வகையிலும் இடமிட்டு செல் இடமிட்டு செல்லாமல் சென்றிருக்கின்ற நீண்ட நெடிய சொற்பொழிவை ஆற்றி சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய காவல் உதவி ஆணையர் டிஎஸ்பி சந்திரசேகரன் அவர்களை, எனக்கு முன்பாக வாசல் அமைப்பை தொடங்கிய வசந்த பிரியனின் நினைவலைகளை கேட்டும் செவிமடுத்தும் அதை இங்கே முத்தாய்ப்பாய் பதிவு செய்து அமர்ந்திருக்கின்ற என் நண் நண்பர் அன்பிற்கினிய நெஞ்சத்திற்கு இனிய சகோதரர் துரை ஆனந்த் அவர்களை, இறுதியாக நன்றி நகழ்வ இருக்கின்ற இந்த நிகழ்வின் நன்றி உரையாற்ற இருக்கின்ற அன்பு சகோதரர் உள்ளிட்ட இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் அகமகிழ்கின்றேன். இந்த நெஞ்சுக்கினிய சிறார் கவிதைகள், சிரிக்கும் பூக்கள், சிரிக்கும் சின்ன பூக்கள், இந்த இரண்டு நூல்களும் அறிவாயுதம் மிக்க ஒரு பேராயுதம். எப்படி பகவத்கீதை இந்துக்களுக்கும் பைபிள் கிறிஸ்தவர்களுக்கும் திருக்குரான் இஸ்லாமியர்களுக்கும் போற்றக்கூடிய உகந்த புனித நூலாக கருதப்படுகிறதோ, அதுபோல இந்த
எனக்கு எதுக்கு புக்கு? நான் எழுதுறது நிறைய புக்கு எழுதணும், ஒன்று முடியல, இதெல்லாம் எழுதிட்டுருக்கேன், நேரம் பத்த மாட்டேங்குது.
பெரிய அளவில் போடாதீங்க, சின்னதாக போடுங்க.
சிந்தைக்கினிய சீரார் கவிதைகளும் சிரிக்கும் சின்ன பூக்களும் எம்மதத்தினர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான படைப்பு.
நூறு பக்கம் நூலே முடிக்கிற மாதிரி போடுங்க, டக்குன்னு போட்டுருங்க. அதிகம் போட்டால் தான் லேட் ஆகும்.
காரணம், குழந்தைக்கு மட்டும் இது வலிந்து சொல்லவில்லை.
அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க போதுமே. ரெண்டு பக்கத்தில் எனக்கு எழுதுறது ஒன்று நிறைய எழுதுவேன்.
கவிமாமணி வாசல் எழிலன் அவர்கள் தன்னுடைய ஏற்புரையில் என்ன தெரிவிக்கிறார் என்றால்,
அனுப்புறது
என்னுடைய புக்கு படிக்க உங்கள் இதை படித்தாலே சரியாக இருக்கும்.
எனது மகன் வழி பேரன் சார்லஸ் பிரபாகரனும் மகள் வழி பேத்தி சகானா லியா உள்ளிட்டவர்கள் பிறக்கும் பொழுது அவர்களை கொஞ்சி குலவிய பொழுது, அவர்களை ஏந்தி மகிழ்ந்த பொழுது, அவர்களுடைய சுட்டித்தனங்களை பார்த்த போது, அவர்களுடைய குறும்புத்தனங்களை ரசித்த போது எழுதப்பட்ட நூல் என்று சொல்கின்றார்.
ஐம்பது பக்கம் அறுபது பக்கம் அப்படிலாம் எழுதியிருக்கேன் சார் எல்லாருக்கும்.
என் பார்வையில் என்ன சொல்கிறோம் என்றால், அவர் அவருடைய பேரப்பிள்ளைகளுக்கு எழுதவில்லை.
கனல் கண்ணன் இது எழுதியிருக்கேன் விமர்சனம். இன்னொரு புக்கு வெளியிட போகிறார், அதில் வாழ்த்துரை வாங்கியிருக்கேன்.
எட்டு கோடிக்கு மேலாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களும் உலகெங்கும் பறந்துபட்ட தமிழ்
கொஞ்சம் அனுசரிக்க உங்களுக்கு.
ஆ
சமுதாயத்திற்கான பிள்ளைகளுக்காக வடிக்கப்பட்ட செதுக்கப்பட்ட கவிதை வரிகள்.
அடுத்த மாதமா
எப்படி என்றால், நல்லுல நல்லொழுக்கம் என்பது குழந்தைக்கு மட்டுமல்ல சகோதரர்களே, அது இளைஞர்களுக்கு வேண்டும், முதியவர்களுக்கு வேண்டும், குழந்தைக்கு வேண்டும், பலதரப்பட்ட வயதினருக்கு வேண்டியதுதான் நல்ல பண்பு, நற்பண்பு, நல்லொழுக்கம். இதை வழிந்து குழந்தைகளின் வாயிலாக, கவிதையின் வாயிலாக, பாடலின் வாயிலாக எழிலன் அவர்கள் அவருக்கே உரித்தான கவி நயத்தோடு மலையை பற்றி பாடுகிறார், ஆறை பற்றி பாடுகிறார்.
இன்னைக்கு நான் மறந்து போனேன், மாட்டீங்க திறந்து
இயற்கை எழில் கொஞ்சுவதை அவர் கெஞ்சும் வகையில் அவருடைய எழுத்தாணி அவரை சிந்தனையில் செதுக்கி செதுக்கி அற்புதமான நூறு பாடல்களை தீட்டியுள்ளார்.
அதுக்கு புக்கு வெளியிட்டேன் இல்லையா? அதுக்கு புக்கு வெளியிட்டேயா?
அது ஒரே நூலாக வெளியிட வேண்டும் விரும்பிய போதும் அச்சகத்தாரின் விருப்பத்திற்கேற்ப இரண்டு நூல்களாக நம் கரங்களிலே தவழ்கிறது என்றால், அந்த ஐம்பது பாடல்கள் அல்ல, ஒவ்வொன்றுமே ஐம்பது ஆயுதம். எப்படி என்றால், குழந்தைகளிடத்தே அறநெறி, கல்வியின் தேவை, கல்வி என் உரிமை என்று அறைகூவலிடுகிறது ஒவ்வொரு பாடலுமே. கல்விதான் மேன்மை என்கிறது. அதே போல தமிழ்தான் உயிரை விட மேலானது என்கிறது ஒவ்வொரு பாடலுமே. அவர் அதனால்தான் அதையெல்லாம் முத்தாய்ப்பாய் தெரிவிக்கும் வகையில்தான் அவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடிதான் இரண்டு நூலையுமே தொடங்கியிருக்கின்றார். அவருக்குள்ளே தமிழ் தாய், தமிழ் உணர்வு மேலோங்கி மிளிர்கிறது. அதை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தன் பேர பிள்ளைகள் வாயிலாக தமிழ் பிள்ளைகளுக்கு கடத்தி கொண்டு இருக்கின்றார். அப்படிதான் நற் நற்பண்புகளை, அந்த நற்சிந்தனைகளை குழந்தையின் வாயிலாக இந்த தமிழ் சமுதாயத்திற்கு விட்டு சென்றிருக்கின்றார். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தமிழ் பற்று, மொழிப்பற்று, தாய் தந்தையரை வணங்க வேண்டியது, போற்ற வேண்டியது, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களை மகிழ்விக்க வேண்டியது, இப்படிப்பட்ட குணநலன்களை இன்னும் சொல்ல போனால் கொள் குழந்தைகளுக்கான கொள்கை பாடல்களை குழந்தைகளுக்கான கொள்கை பாடல்களை அமைத்து கொடுத்திருக்கின்றார். இவர் ஐம்பது நூல்கள் எழுதியிருந்தாலும் இந்த இரண்டு நூல்கள் வரலாற்று பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய நூல்கள். ஏனென்றால் இளைஞர்களும் அடுத்த தலைமுறைகளும் தன்மானத்தோடு சுயமரியாதையோடு நல்லொழுக்கத்தோடு புத்தன், இயேசு, காந்தி சொன்ன வரிகளை எளிமையாக, அதிலும் வலிமையாக, வலிமையாக, இனிமையாக, செம்மையாக அதை ஒவ்வொரு வரியிலையும் எழுதி எழுதி குமித்துள்ளார். ஏனென்றால் நாங்கள் அவர் அறைக்கு சென்றிருக்கின்றோம், அவரோடு அவர் இல்லத்தில் பழகி இருக்கிறோம், புழங்கி இருக்கிறோம். அப்படி என்றால் அவர் சுவாசிப்பது இதய துடிப்பு ஒரு லட்சம் முறை துடிக்கிறது என்றால் ஒரு லட்சம் முறையும் வெவ்வேறு சொல்லை அவர் துடித்து எழுதி கொண்டிருக்கிறது. அவர் பேனா ஐம்பது நூல்கள் அல்ல, இருக்கும் காலம் விட ஐயாயிரம் நூல்கள் படைக்கக்கூடிய ஆற்றலும் பேராற்றலும் மிக்க ஒரு பேராளுமை, எழுத்தாளுமை அவரிடம் சிறந்ததே அந்த இனிமையும் எளிமையும் தான். இன்னொரு வரலாற்று செய்தி என்னவென்றால், நான் திருச்சி மாவட்டத்துக்காரன். திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பூர்வீகமான அழகாபுரி என்கின்ற சிற்றூரில் இருந்து பிறந்து வந்து இன்று வாசல் எழிலன் என்கின்ற அடையாளத்தோடு தென் சென்னை தலைநகரில் இருந்து கொண்டு தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு அளப்பரிய தியாகங்களையும் அளப்பரிய பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற எழிலனுடைய அவருடைய வாழும் காலத்தில் என்னை போன்ற வளரும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் வாழ்வதே சிறப்பு. அவர் முன்னெடுத்திருக்கின்ற இது போன்ற அமைப்புகளில், இது போன்ற நிகழ்விலே நாங்கள் எத்தனை முறையானாலும் அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கவிதைக்காரன், சொந்தக்காரன் என்பதை இந்த மேடையிலே அறுதிட்டு உறுதிட்டு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒரே நாள் பழக்கத்தில் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூலுக்கு, சிந்தைக்கினிய சீரா கவிதை என்கின்ற அந்த நூலுக்கு என்னை நன்மதிப்பு மிக்க ஒரு இளம் படைப்பாளியாக கருதி அதற்கு அணிந்துரை எழுதி கொடுங்கள் என்று கேட்டார். எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து விட்டேன். நானும் இங்கே நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பதிப்பை வெளியிட்டிருந்த கடந்த வருடம் என்னுடைய சிறுகதையை தொகுத்து ஒரு நூல் வெளியிட்டிருக்கின்றேன். முதன்முறையாக ஒரு நூலுக்கு அணிந்துரை வழங்கக்கூடிய பொறுப்பையும் பாக்கியத்தையும் தந்தமைக்காக, அந்த வரலாற்று பொக்கிஷத்திற்காக நான் அணிந்துரை வழங்கியிருக்கின்ற அந்த வாய்ப்பினை பெற்றதற்காகவும் இந்த மாமன்றத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இனம் இனம் அறியும் என்பது போல ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனை அறிவான், ஒரு எழுத்தாளன் இன்னொரு எழுத்தாளனை அறிவான், ஒரு மாமனிதன் இன்னொரு மாமனிதனை அறிவான், ஒரு நல்லவர் இன்னொரு நல்லவரை அறிவார், ஒரு வல்லவர் இன்னொரு வல்லவரை அணுகுவார், அறிவார். அந்த அடிப்படையில் தான் எனக்கு இப்படி காலம் தந்த ஒரு நன்கொடையாக கொடையாக அதை விட்டு சென்று அணிந்துரையும் இந்த நூலிற்கு நான் வழங்கியிருப்பதை மற்றற்ற மகிழ்ச்சியாக உங்கள் முன்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட நூல்கள் இன்னும் அவர் ஐந்து சிறார் நூல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஐயா சொன்னது போல அதை வள அல அது வ-, வள்ளியப்பனுக்கு பிறகு அல்லது கவி ஓ ஓடி விளையாடு பாப்பா என்று பாரதிக்கு பிறகு இப்படி குழந்தை கவிஞர்கள் அருகி வருகிறார்கள், பெருகி வரவில்லை. குழந்தைகளை பற்றி சிந்திப்பவர்களும் அ, அருகி வருகிறார்கள். ஏனென்றால் இன்று கைபேசியை குழந்தையிடம் கொடுத்துவிட்டு பால் ஊட்டுகிற தாய்மார்கள், கைபேசியை குழந்தையிடம் கொடுத்துவிட்டு ச-, த-, இன்னொரு செல்பேசியோடு பேசிக்கொண்டிருக்கிற தாய்மார்கள், இப்படி குழந்தைகளையே கைவிட்டு இருக்கின்ற இந்த சமுதாயத்தில் குழந்தைகளை பற்றி சிந்திப்பதும், குழந்தைகளை பற்றி சீர்படுத்துவதும், குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதும் அது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான பணி என்பதை அவர் குழந்தையாகவே இருந்திருக்கிறார். குழந்தையை ரசிக்கிறார், குழந்தையை நேசிக்கிறார், குழந்தைகளை பூசிக்கிறார், குழந்தைகளை ர-, வாசிக்கிறார். குழந்தைகளோடு குழந்தையாக அவர் மனதை வைத்திருப்பதனால் தான் எழுபத்தைந்து அல்ல, அவர் பக-, பவள அல்ல, நூற்றாண்டுகளை கடந்தும் ஒரு நூறாண்டு நூறாண்டு பல்லாயிரம் ஆண்டு அவர் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேராவல். அப்படிதான் அவர் எழுபத்தைந்து அல்ல இருபத்தைந்து போல செயல்படுகிறார். என் எப்படி என்றால், சமூக வலைத்தளத்தில் நாம் திருச்சியிலிருந்து ஒரு பதிவு, அது நடு இரவு பன்னிரண்டு மணிக்கு போட்டாலும் முதல் அது லைக் என்று சொல்லக்கூடிய விருப்பத்தை தெரிவிப்பவர், அ, எழிலன் அவர்கள். ஏனென்றால் இந்த வயதில் சுறுசுறுப்பாக எப்பொழுதுமே விழித்துக் கொண்டு நாலு மணி போல எழு-, எழுந்து, அ, கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது என்று எழுத்து பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்து செயல்படுகின்ற ஒரு மூத அறிஞர், தமிழறிஞர், ஒரு தூய தமிழ் பற்றாளர், இப்படி பல்வேறு பன்முக தன்மையோடு இயங்குகின்ற ஒரு மகத்தான மனிதருடைய நூலை வெளியிட்டும் அதை வாழ்த்துவதற்கும் வாய்ப்பு தந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.